இரண்டாம் உலகப்போர் தொடங்கி சில நாட்களுக்கு பிறகு ஒரு ரஷ்ய வீரருக்கு விடுமுறை கிடைத்தது. விடுமுறையில் வீட்டிற்கு சென்றார். தனது தெருவில் நுழைந்தார் அந்த வீரர். அங்கு நின்றிருந்த இராணுவ வண்டிகளில் சடலங்கள் ஏற்றப்பட்டிருப்பதை பார்த்ததும் எதிரிகள் தனது நகரத்தில் குண்டு வீசியுள்ளனர் என்பதை புரிந்து கொண்டார். பல நூறு சடலங்கள் கூட்டு கல்லறைக்கு எடுத்துச் செல்லப்பட தயார் நிலையில் இருந்தன. அடுக்கப்பட்ட சடலங்களின் முன்னால் அந்த சிப்பாய் சற்று நேரம் நின்றார். ஒரு பெண்ணின் பாதத்தில் இருந்த பாதணிகளை கவனித்தார். முன்பொரு நாள் தனது மனைவிக்காக வாங்கி தந்த சப்பாத்து போல் இருந்தது. ஒன்றும் புரியாமல் வீட்டிற்கு ஓடினார். அங்கு யாரும் இல்லை. வேகமாக வந்து வாகனத்தில் இருந்த அந்த உடலை பரிசோதித்தார். அது அவரது மனைவியேதான். அதிர்ச்சி அடைந்தார். பொது கல்லறையில் புதைக்க விருப்பமில்லாமல் என்றும் தனி கல்லறையில் புதைக்க விரும்புவதாகவும் கூறி மனைவியின் உடலை தருமாறு வேண்டினார். அனுமதி கிடைத்தது. வாகனத்தில் இருந்து உடலை வெகு சிரமத்துடன் வெளியே எடுக்கும்போது தன் மனைவி இன்னும் உயிருடன் இருப்பதை பார்த்து அதிர்ந்தார். உடனே அவளை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றார். அங்கு தேவையான சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டு மீண்டும் உயிர் பெற்றாள் அந்த வீரரின் மனைவி. இந்த விபத்து நடந்து பல வருடங்களுக்கு பிறகு கிட்டத்தட்ட உயிருடன் புதைக்கப்பட இருந்த அந்த மனைவி கர்ப்பமுற்றாள். ஆண் குழந்தை பிறந்தது. பிரசவம் பார்த்தவர்கள் பையனுக்கு பெயர் சூட்டினர். பெயர் என்ன தெரியுமா? Vladimir Putin. Vladimir Putin, born 7th October 1952, is a Russian politician and former intelligence officer who has served as President of Russia since 2012. இவர்தான் ரஷ்யாவின் தற்போதைய ஜனாதிபதி. ஹிலாரி கிளின்டன் தனது ஹார்ட் சாய்ஸஸ் என்ற புத்தகத்தில் இதை குறிப்பிட்டிருக்கின்றார். ஹிலாரி கிளின்டன் தனது ஹார்ட் சாய்ஸஸ் என்ற புத்தகத்தில் இதை குறிப்பிட்டிருக்கின்றார்.
இதைத்தான் நம்முடைய ஐயன் வள்ளுவர் அதிகாரம் 24 புகழ் என்பதில் வலியுறுத்துகிறார். அவர் என்ன கூறுகிறார் என்றால், தோன்றின் புகழொடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று என்று கூறுகிறார். தோன்றின் புகழொடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. நாம் பிறக்கிறோம் என்றால் நாம் நல்ல வேலைகளை செய்து நம்மை சுற்றியுள்ளவர்களுக்கு உதவி செய்து எல்லோருக்கும் நன்மை செய்ய வேண்டும். அப்போதுதான் நம் வாழ்வில் பொருள் இருக்கும். அப்படி தோன்றும் பொழுதே பெரிய புகழோடு தோன்ற வேண்டும். அப்படி இல்லை என்றால் தோன்றாமல் இருப்பதே சிறப்பு என்று கூறுகின்றார். ஓரிடத்தில் புகழோடு தோன்ற வேண்டும். அத்தகைய சிறப்பு இல்லாதவர் அங்கு தோன்றுவதை விட தோன்றாமல் இருப்பதே நல்லது. எனவே வள்ளுவர் கூறும் குறள் வழியில் செல்லுவோம். நாள்தோறும் ஒரு திருக்குறளை சொல்லுவோம். நன்றி. மீண்டும் வேறு ஒரு குறளுடனும் கதையுடனும் உங்களை சந்திக்கின்றேன்.